VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 13-12-2025 சனிக்கிழமை காலை 10 மணி வரை உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் ஏற்படுகின்ற இடையூறுகளை கணக்கில் வைக்காதீர்கள். உங்களுக்கு இன்று ஒரு அதிர்ஷ்டம் 10 மணிக்கு பிறகு ஆரம்பிக்கின்றது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் காலை 10 மணி வரை எந்தவித பயமும் இல்லை, நன்றாக இருக்கிறது. 10 மணிக்கு பிறகு செய்யும் எந்த செயலிலும் கவனம் வேண்டும். எனவே முழு நாளும் கவனமாக இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 10 மணிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு நல்லது வந்து சேரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினத்தில் காலை 10 மணி வரை மிக மிக நன்றாக இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த அளவுக்கு யோகம் இல்லை. இதை மனதிலே பதிய வைத்துக்கொண்டு நாளை செலவிடுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், முழு நாளும் நல்ல நாள். உங்களது பல நாள் ஆசை இன்று நிறைவேறும். கிடைக்கும் அத்தனையும் நீங்கள் விரும்பக்கூடியதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எனது விருப்பம் நிறைவேற வேண்டும், நினைத்தது நடக்க வேண்டும் என்று ஆளாய் துடிக்கின்றீர்கள். 10 மணி வரை எந்தவித பதிலும் வரவில்லை. 10 மணிக்கு பிறகு நல்ல நல்ல தகவல்கள் வரும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 10 மணி வரை நன்றாக இருக்கிறது. உங்கள் முயற்சிக்கு உத்தரவாதம் தரலாம் வெற்றி என்று. 10 மணிக்கு பிறகு இந்த நிலை நீடிப்பதாக தெரியவில்லை. எனவே கவனம் வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 10 மணிக்கு பிறகு நீங்கள் எது செய்தாலும் அது வெற்றி. 10 மணிக்கு பிறகு வெற்றி ஆரம்பம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சுக்கு உரிய மதிப்பு கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் காலையிலேயே வந்துவிடும். நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில் கவனம் வேண்டும். உங்கள் வாயை கிளறி அவர்களுக்கு தேவையான ஒரு பதிலை வரவழைத்து உங்களை சங்கடத்தில் ஆழ்த்தலாம் ஒரு சிலர். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உயர்வு நிச்சயம். நீங்கள் உயர்வதற்காக நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி கூட காலை 10 மணி வரை நிச்சயம் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழம்பிய குட்டை ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு தெளிவு அடைவதை போல், ஆரம்பத்தில் சற்று குழப்பம் இருப்பது போல் தோன்றினாலும் நல்லதோர் தெளிவு பிறகு பிறக்கும், நல்ல வழியும் கிடைக்கும். நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். வீண் விரயம் ஆகின்றது. மனதில் இடம் தெரியா ஒரு கவலை உருவாகலாம். சற்று கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். காலை சீக்கிரத்திலேயே நீங்கள் விரும்பும் ஒரு நல்ல செய்தி வெளியிடத்திலிருந்து வரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் கிடைக்கும் நாள். நீங்கள் சாதாரணமாக செய்த ஒரு வேலை கூட அதிகமான லாபத்தை இன்று பெற்று தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாள் முழுவதும் கடுமையான உழைப்பு, நாள் கடைசியில் அந்த உழைப்புக்கேற்ற பணம் வருவது சற்று சந்தேகம் போல் தெரிவதால் கூடுதல் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எது செய்தாலும் காலை 10 மணி வரை மிக மிக திறமையாக நல்லபடியாக செய்வீர்கள். காலையிலேயே சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உங்களால் முடியும். முடித்துக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் செய்யும்போது சரிவர அமையவில்லை. வெறுத்து போய் விட்டு விடாதீர்கள், தொடர்ந்து முயலுங்கள். 10 மணிக்கு பிறகு வராத அந்த ஒன்று நன்றாக வரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. இதில் ஒரு சிறு விஷயம், இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் காலை 10 மணிக்குள் பெற்றுவிட வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 10 மணி வரை சொல்லிக் கொள்வது போல் எதுவுமே இல்லை. 10 மணிக்கு மேல் உங்களுக்கு வரும் யோகத்தை உங்களாலேயே தாங்கிக் கொள்ள முடியாது, நம்ப முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உயர்வு 10 மணிக்கு பிறகு வரும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் வேண்டாத தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும் நாள் இந்த நாள். எனவே கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆரம்பம் மிக நன்றாக இருக்கிறது. அதனுடைய பலன் நாள் முழுவதும் தெரிகிறது. 10 மணிக்குள் மிக மிக ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் கேட்கும்போது இல்லை என்ற மறுப்பு. ஆனால் அப்படி மறுத்தவர் 10 மணிக்கு பிறகு வழிய வந்து உதவுவார். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் 10 மணி வரை. இதற்குள் எதை எதை சாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்களோ அவைகளை சாதித்து கொள்ள முடியும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.